ஒரு பாட்டை வந்து பாடுறார், காதல் பாட்டு. அப்படியே மன்மத குஞ்சு அந்த வெண்மணி பிஞ்சு வந்து பாடுது. என்ன பாட்டு பாடுறார்? மாமரத்தே பூங்கெடுத்தே மஞ்ச மண்ணு பாடவா, பூ மரத்தே நிழல் எடுத்து போர்வையாக்கி மூட்டவா. நடுவரவர்களே,
விடுங்க, தெரியாம பாடிவிட்டாரு. இப்படியா போட்டு கொடுமைப்படுத்துவீங்க ஒரு மனுஷனை.
அந்த படத்தில் ஒரு பாடல் வருகிறது. அது ஊமை விழிகள் என்ற படத்தில், அருமையான படம். அந்த படத்துல இந்த பாட்டு தான் இவருக்கு ஞாபகம் வந்துச்சா? எந்த பாட்டு ஞாபகம் வந்திருக்குன்னு தெரியுமா? அற்புதமான பாடல். ஒரு மனிதன் தோய்ந்து போய் கிடக்கும் போது, துவண்டு போய் கிடக்கும் போது, தோல்வி வரும்போது சோர்ந்து போய் கிடக்கின்ற அந்த மனிதன் நிமிர்ந்து தோள்களை நிமிர்த்தி செம்மாந்து பார்க்கின்ற பார்வை கொண்ட பாடலை பாடினான். தோல்வி நிலை என நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா? உரிமை இழந்தோம், உடைமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உயிரை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மிதிக்கலாமா? தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா?